எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. இன்றைக்கு மிக முக்கியமானதொரு நிகழ்வில் கலந்து கொள்ள இந்த வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்த அன்பிற்குரிய எங்களுடைய குரு என்று நான் அவரை அழைப்பேன், திரு அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்களுக்கும் பேராசிரியர் கருணானந்தன் அவர்களுக்கும், இங்கு என்னை கலந்து கொள்ள அழைத்த சதக்கத்துல்லா அப்பா கல்லூரியினுடைய முதல்வர், துணை முதல்வர், எக்ஸிக்யூட்டிவ் மெம்பர் மற்றும் வரலாற்றுத்துறை தலைவர் மற்றும் பேராசிரியர் உள்ளிட்ட அனைவருக்கும், என்னை இங்கு பேசுவதற்கு அனுமதி அளித்த எங்களுடைய துறை ஆணையர் திரு உதயச்சந்திரன் ஐஏஎஸ் அவர்களுக்கும், இணை இயக்குனர் சிவானந்தம் அவர்களுக்கும், மற்றும் நான் பேசுவதை கேட்பதற்காகவே வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கடைசியாக பேசுகிற பொழுது என்ன சிக்கல் அப்படின்னா, இவன் எப்போ பேசி முடிப்பான் அப்படின்ற ஒரு ஆர்வம் எல்லாருக்குள்ளும் இருப்பது இயல்பு. ஏன்னா ஒரு இரண்டரை மணி நேரம் தொடர்ச்சியாக அமர்ந்திருப்பது, ஒரு பூட்டிய அறைக்குள் அமர்ந்திருப்பது, இந்த வயதில் அமர்ந்திருப்பது அத்தனை எளிதான விஷயம் இல்லை. அவ்வளோ அவ்வளோ ஈஸி கிடையாதுல்ல அது. அப்போது ஒரு வரலாற்றை நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய தேவை, ஏன் இந்த விஷயத்தை நம்ம பேசணும், எதற்காக இதை போய் பேசணும், இதை பேசுறதுனால நம்மளுக்கு என்ன பிரயோஜனம், இந்த மூணு விஷயங்கள் நமக்கு தெரிந்தால், அல்லது இந்த மூணு விஷயங்களை பற்றிய குறைந்தபட்ச ஒரு ஒரு யோசனை இருந்தால் நாம் அந்த விஷயத்தை கேட்கறதுக்காக நம்முடைய காதுகளை கொடுக்கலாம். ஏன்னா நம்ம பேசலைன்னா அதை வேற யாரும் பேச மாட்டாங்க, நம்ம சொல்லலைன்னா அதை வேற யாரும் சொல்ல மாட்டாங்க. இன்னும் ஒரு இருபத்தி மூணாம் புலிகேசின்னு ஒரு படம் வந்தது. உங்களை நிறைய பேர் அதை பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். பார்த்துருப்பீங்க தானே? பார்த்துருக்கீங்க. அந்த திரைப்படத்தில் ஒரு இடத்துல அதனுடைய நடிகர் வடிவேலுவை வந்து ஒரு ஓவியமாக ஒருத்தர் வரைஞ்சிக்கிட்டு இருப்பார். ஓவியமாக வரைஞ்சிக்கிட்டு இருக்கிற பொழுது அந்த மந்திரி வருவார் பக்கத்தில். மந்திரி வந்தோன்னா, என்ன மன்னா இங்கே உங்களுடைய தலை இருக்குது, அங்கே இன்னொருத்தருடைய உடல் இருக்கிறது அப்படின்னு, இந்த தலை அந்த உடலோடு இணைய போகிறது அப்படின்னுவார். அப்படின்னா கொலையா கொலையா கிராதகனே, இது கலை அப்படின்னுவார். இது கலைன்னு சொல்லும்போது அவர் சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு வார்த்தை அந்த இடத்துல இயக்குனர் சிம்புதேவன் அந்த வார்த்தையை ரொம்ப உணர்ந்து எழுதியிருக்காருன்னு நான் நினைக்கிறேன். அந்த வார்த்தையை சொல்லுவார், இன்னும் நூறு வருடங்களுக்கு பின்னால் வரப்போகிற மடையர்களுக்கு நாம் எப்படி இருந்தோம் என்பது தெரியவா போகிறது. அப்ப ஒரு நூறு வருடத்திற்குள்ளாக நாம் எங்கிருந்து வந்தோம், எப்படி வந்தோம், இப்பொழுது எப்படி இருக்கிறோம் என்பதை இந்த மக்கள் கூட்டம் மிக எளிமையாக மறந்து விடுவார்கள் அல்லது அதை கடந்து வந்து விடுவார்கள் என்பதை வரலாறு மீண்டும் மீண்டும் நமக்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறது. அப்ப நாம ஒவ்வொரு நூறு வருடத்திற்குள்ளாகவும் நம் யார் என்பதை அல்லது நாம் யார் என்பதை திரும்ப திரும்ப யோசித்து நாம் எங்கிருந்து தொடங்கி இருக்கிறோம், எங்கு சென்று கொண்டிருக்கிறோம், இப்பொழுது நம்முடைய பாதையில் நாம் எங்கே நின்று கொண்டிருக்கிறோம் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு வரலாறு என்பது அமர்நாத் ராமகிருஷ்ணனுக்கு முன், அமர்நாத் ராமகிருஷ்ணனுக்கு பின்னு நாங்கள் வந்து மாற்றிக்கிடுவோம். ஏன்னா சார் வந்ததுக்கப்புறம் அந்த கீழடியினுடைய விஷயங்களை அவர் சொல்லுகிற பொழுது நீங்கள் கவனித்தீர்கள் என்றால் ஒரு விஷயத்தை நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட நூற்றி அறுபதுக்கும் மேற்பட்ட அகழாய்வுகள் நடந்திருக்கின்றன. இந்த நூற்றி அறுபதுக்கும் மேற்பட்ட அகழாய்வுகளுடைய சில அகழாய்வுகளை நாமும் நம்முடைய பள்ளி பாடப்புத்தகத்தில் நிச்சயமாக படித்துத்தான் வந்திருக்கிறோம். நம்ம அரிக்கமேட்டையும் ஆதிச்சநல்லூரையும் நம்முடைய எட்டாம் வகுப்பிலும் ஒன்பதாம் வகுப்பிலும் பத்தாம் வகுப்பிலும் நிச்சயமாக படித்து வந்திருக்கிறோம். சிந்து சமவெளி நாகரிகம் தொடங்கி தமிழ்நாட்டு வரலாறை எழுதுகிற பொழுது ரெண்டு வரியிலேயோ அல்லது ஒன்றரை வரியிலேயோ ஆதிச்சநல்லூரில் ஒரு புதைவிடமேடு இருந்தது என்பதை நாம் கடந்தும் வாசித்தும் வந்திருக்கிறோம். ஆனால் கீழடி என்கிற ஒரு ஒரு இடம் அகழாய்வு செய்யப்பட்டதற்கு பின்பு தமிழ்நாட்டில் வரலாறு மீதான அல்லது அகழாய்வுகளின் தொல்லியல் மீதான ஒரு கவன குவிப்பு நிகழ்ந்திருக்கிறது. அதற்கான மிக முக்கியமான காரணம் அமர்நாத் ராமகிருஷ்ணன் சார். அவர் செஞ்ச மிக முக்கியமான வேலை என்ன தெரியுமா? அவர் செய்த அத்தனை பொருட்களையும் எல்லார் கையிலையும் தூக்கி கையில் கொடுத்துட்டார். அதற்கு முன்பு வரை தமிழகத்தினுடைய இந்தியாவினுடைய எந்த அகழாய்விலும் நிகழாத ஒரு விஷயம், அங்கு வந்த ஒரு சின்ன பையன், ஸ்கூல் படிக்கிற நான்காம் வகுப்பு படிக்கிற ஐந்தாம் வகுப்பு படிக்கிற ஒரு சின்ன பையன்ல இருந்து எண்பது வயதில் இருக்கக்கூடிய முதியவர் வரைக்கும் அத்தனை பேர் கையிலையும் அவர் வந்து என்ன செஞ்சிருக்கிறாரு, அவர் கண்டுபிடித்த அத்தனை பொருளையும் தூக்கி கையில் கொடுத்துட்டார்.
நீங்கள் வந்த உடனே நிறைய பானை ஓடுகளை வந்து நீங்கள் நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய கல்லூரி பேராசிரியர் முதல்வர் அவர்கள் சொன்னாங்க, நாங்கள் வந்து ஒவ்வொரு ஆண்டும் எங்களுடைய மாணவர்களை அருகில் இருக்கக்கூடிய அகழாய்வு தலங்களுக்கெல்லாம் நாங்கள் கூட்டிகிட்டு போவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்படி கூட்டிகிட்டு போ, நான் நிறைய நேரம் எடுத்துக்க மாட்டேன், பத்து நிமிஷம் தான் கூட்டிகிட்டு போவோம்னு சொல்லி சொன்னாங்க. அப்படி கூட்டிகிட்டு போகணும்னு சொல்லி சொல்லுகிற பொழுது அங்கே கூட யாராவது ஒருத்தர் வந்து நிச்சயமாக அவங்கள வழிகாட்டுவதற்காக கூட்டிகிட்டு போயிருப்பாங்க, இது இந்த இடம் எப்படி அகழாய்வு செய்யப்பட்டிருக்குன்னு சொல்கிறதுக்காக. ஆனால் அமர்நாத் சார் வர்றதற்கு முன்பாக அப்படி ஒரு சம்பவம் நிகழ்ந்ததே கிடையாது. அப்போ அவர் வந்தோன்னே என்ன பண்ணுறாரு, கையில் போனோன்னே நிறைய பானை ஓடு கிடக்கு. நீங்கள் எந்த அகழாய்வு தளத்துக்கு போனாலும் நிறைய பானை ஓடுகள் கிடக்கும். நிறைய பேர் போய் பார்த்தோன்னா அகழாய்வு குழிகளை பார்ப்போம், எட்டி பார்ப்போம், உள்ளே ஏதோ ரெண்டு பானை இருக்கும், இல்லை வெறுமனா குழி இருக்கும், இல்லை வேறு ஏதாவது ஒரு ஒரு பொருள் இருக்கலாம் உள்ள. இது என்ன அப்படின்றது நம்மளுக்கு தெரியாது. இந்த பக்கம் பார்த்தோம்னா அந்த பாற்றி ஆடுன்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய அந்த பானை ஓடுகளை கொட்டி வைக்கக்கூடிய இடங்களெல்லாம் நம்ம வச்சுருப்பாங்க. எல்லா பேரும் இதை இதை வேடிக்கை பார்ப்பாங்க, வேடிக்கை பார்த்தாங்க. இங்கே கீழடியில் நாங்களும் வேலை செஞ்ச பொழுது அதையெல்லாம் வேடிக்கை பார்த்தாங்க. ஆனால் அவர் என்ன செஞ்சார், இந்த பானை ஓடுகளை எடுத்து கையில் கொடுத்தார். இதை பாருங்க, இதில் வந்து கருப்பு சிவப்பு பானை ஓடுனா இது, இது சிவப்பு வண்ணம் பூசப்பட்ட மெருகூட்டப்பட்ட பானை ஓடுனா இது, இது சிவப்பு வண்ண பானை ஓடு, இது ரவுலட்டட் பானை ஓடு. அது என்ன ரவுலட்டட் பானை ஓடு, கருப்பு சிவப்பு பானை ஓடு அப்படின்னா, ஏன் இந்த பானை ஓடுகளை வைத்து கொண்டு இந்த பானை ஓடுகள் நமக்கு என்ன கதை சொல்லுதுன்ற ஒரு விஷயத்தை உட்காந்து அந்த சின்ன பையனுக்கும் இங்க இருக்க பெரியவங்களுக்கு விளக்குனாங்க. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது, இந்த பானை ஓடுகளின் வழியாக நாம் ஒரு பண்பாட்டை புரிந்து கொள்ள முடியும் என்பது. அப்புறம் தான் அந்த பானை ஓடுகளின் மீதான கவனக்குவிப்பு நம்மளுக்கு வந்தது. அப்புறம் தான் இந்த அகழாய்வு தளத்தை நாம் எப்படி பார்க்க வேண்டும். நம்ம போறோம், சினிமா தேட்டருக்கும் போறோம், நம்ம ஒரு பார்க்குக்கும் போறோம், நம்ம ஒரு நாடக கொட்டாய்க்கும் போறோம். ஆனால் மூன்றையும் பார்க்கின்ற தளம் என்பது வேறு. நாடக நடிகர்களை நம்ம வீட்டில் ஒரு வள்ளி திருமண கூத்து நடக்கும்போது நம்ம ஊர் திருவிழாவில் நம்ம பார்க்கக்கூடிய நாடகம் என்பது வேறு, அது நாடக கலைஞர்கள் வேறு. சினிமாவை பார்க்கிற பொழுது சினிமா தியேட்டருக்குள்ள உட்கார்ந்து நம்ம பார்க்கிற கலைஞர்களை பார்க்கிற முறை என்பது வேறு. நம்ம கல்லூரிகள்லையும் பல்கலைக்கழகங்களையும் நம்ம இருக்கக்கூடிய இங்கே இருக்கக்கூடிய பெர்ஃபார்மர்ஸ், நம்ம ஏதோ ஒரு கலை நிகழ்ச்சி நடத்துகிற பொழுது நடத்தக்கூடிய நிகழ்த்து கலைஞர்களை பார்க்கிற பார்வை என்பது வேறு. அப்ப ஒரு அகழாய்வு தளத்திற்கு போகிற பொழுது நாம் அங்கு கிடைக்கிற பொருட்களை எப்படி அணுக வேண்டும், எப்படி அதை கையில் எடுத்து பார்க்கிறது. சார் சொன்னாங்க இல்லையா, கார்பன் ஸ்டீல், கார்பன் ஸ்டீல் அப்படின்னாங்க. ஏன் அந்த கார்பன் ஸ்டீல்? அந்த மயிலாடும்பாறை அகழாய்வு தளத்திலே நேரடியாக நான் அகழாய்வு செஞ்சோம். நான் தாங்க ரெண்டு ஆண்டுகள் வந்து மயிலாடும்பாறை அகழாய்வினை செய்தோம். அதை மாண்புமிகு நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மே மாதம் ஒன்பதாம் தேதி, அது எங்களுக்கெல்லாம் ஒரு பொன்னாள். ஏன்னா அந்த மே மாதம் ஒன்பதாம் தேதி சட்டப்பேரவையிலே அவர்கள் வந்து அறிவித்தார்கள், இந்தியாவிலேயே மிக பழமையான இரும்பினுடைய காலம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது மயிலாடும்பாறை என்னுமிடத்தில். நான் பெருமையோடு சொல்லுவேன், நான்காயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு இன்றிலிருந்து நான்காயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக இந்தியா தமிழகத்தில் வாழ்ந்த, tamil நிலப்பரப்பில் வாழ்ந்த மாந்த இனம் இரும்பின் பயன்பாடு பற்றி அறிந்திருக்கிறது. எனவே இந்தியாவின் வரலாறு இனிமேல் தெற்கிலிருந்து தான் தொடங்கப்பட வேண்டும் என்கிற ஒரு அறிவிப்பை அவங்க வெளியிட்டாங்க.
அப்ப தெற்கிலிருந்து தொடங்கப்பட வேண்டும் என்பதற்கான ஒரு வாய்ப்பை ஒரு இரும்பு துண்டும் ஒரு கரிம துண்டும் ஒரு கரியும் நம்மால் கொடுக்க முடிகிறது என்றால் நாம் இன்னும் ஆய்வு செய்ய வேண்டிய பரப்பும் அதை கூர்ந்து கவனிக்க வேண்டிய பொறுப்பும் நம்மளுக்கு இருக்குது. இப்ப நம்முடைய அகழாய்வுகளில் நாம கவனிக்க தவறுகின்ற பருவ விஷயங்களை எல்லாம் சார் சொல்லிட்டே போனாங்க. அதுல மிக முக்கியமான ஒரு ஒரு விஷயம் வந்து நாம் இலக்கியத்தையும் நம்முடைய வரலாற்று தொடக்க காலத்தையும் நாம் புரிந்து கொள்ளாமல் அதற்கான இடைவெளியை வைத்துக் கொண்டே இருப்பது. அந்த சின்ன விஷயத்தோடு நான் முடிச்சிடுறேன். கீழடியினுடைய எழுத்தினுடைய வயது கிமு ஐநூத்தி எண்பத்தி ஐந்து. இந்த ஐநூத்தி எண்பத்தி ஐந்து அப்படின்றது கிமு அறுநூறு. கிமு அறுநூறுல, அதாவது இன்றிலிருந்து ரெண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக தமிழகத்தில் எழுத படிக்க தெரிந்தவர்கள் இருக்கிறார்கள். சாருடைய அகழாய்வுல நிறைய பானை ஓடுகள்ல எழுதப்பட்ட பானை ஓடுகள் கிடைச்சது. இந்த எழுதப்பட்ட பானை ஓடுகள் சாசனங்களாக இல்லாமல் வெகுஜன மக்கள் பயன்படுத்தின பானை ஓடுகளாக இருந்தது. வெகுஜன மக்கள் என்பது வேறு யாரும் இல்லை, நீங்களும் நானும் தான். இப்போ இந்த வெகுஜன மக்கள்ல நீங்களும் நானும் இருப்பது போலவே அன்றைக்கு ஆணும் பெண்ணும் இருந்திருக்கிறார்கள். மடைசி என்கிற ஒரு பெயரும் நமக்கு கிடைத்திருக்கிறது. கோ என்கிற ஒரு பெயரும் நமக்கு கிடைத்திருக்கிறது. அரசன் என்கிற ஒருவனுடைய பெயரை குறிக்கிற சொல்லும் அங்கே இருக்கிறது. அடுக்கலையில் இருக்கக்கூடிய மடைசி அப்படின்னா மடை, மடைப்பள்ளி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. மடைப்பள்ளி அப்படின்றது அடுக்களை என்பதை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. முதல் மடை என்பது அடுக்களை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. அப்ப மடைசி என்பது அடுக்கலையில் இருந்த ஒரு பெண்ணை குறிப்பதாக இருக்கலாம், அல்லது அடுக்கலையிலிருந்து சோறு வழங்கிய ஒரு அவர் இருக்கலாம். அன்னம் வழங்கிய ஒருத்தியை பற்றிய ஒரு ஒரு பெயராக அந்த பெயர் இருக்கலாம். அப்ப இன்னைக்கு அன்னபூரணி படம் வந்து ரொம்ப பிரச்சனைக்குரிய ஒரு விஷயமா இருக்கு. அதனால அன்னபூரணி சொல்றதுக்கு கொஞ்சம் பயமா இருக்குது. அப்ப அடுக்கலையில் இருந்தவளும் அங்கே அரசனாக இருந்தவனும் தங்களுடைய பெயரை எழுதி வைத்திருக்கக்கூடிய ஒரு சமூகம் அங்கே இருந்திருக்கிறது. இந்த சமூகத்தில் நாங்கள் வெளியிட்டுள்ள கீழடி புத்தகத்தினுடைய கடைசி வரி இவ்வாறாக நிறைவு பெற்றிருக்கிறோம். என்னமா நிறைவு பெற்றிருக்கோம் அப்படின்னா, நாங்கள் கண்டுபிடித்த இந்த பண்பாட்டு அடுக்கில், எது இரண்டாயிரத்தி அறுநூறு முன் அறுநூறு ஆண்டுகளுக்கு முந்தைய பண்பாட்டு அடுக்கில் சமயம் சார்ந்த கடவுள் சார்ந்த ஒரு பொருள் கூட எங்களுக்கு இதுவரை கிடைக்கவில்லை. அப்ப சமயமற்ற மதமற்ற மொழியால் இணைந்த ஒரு சமூகம், மொழியால் மேன்மை பெற்ற ஒரு சமூகம் இரண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே ஆணும் பெண்ணுமாய் எழுத படிக்க தெரிந்த ஒரு சமூகம். இந்தியாவில் சமண பௌத்த மதங்கள் வேரூன்றிய பிறகு அது கிளை பரப்பிய பொழுது அதனுடைய இரண்டு புத்தகங்கள் மிக முக்கியமான, லலித விஸ்தர அப்படின்ற ஒரு நூலு, சமவயங்க சுத்த அப்படின்னு ஒரு சமண நூல். இந்த ரெண்டு நூலு வந்து என்ன செய்யுது அப்படின்னா, இந்தியா முழுமையும் தங்களுடைய மதங்களை வந்து கொண்டு செல்வதற்காக செல்லுகிற பொழுது அந்த மத ஆசிரியர்களால், சமய ஆசிரியர்களால் என்னென்ன மொழிகள் எல்லாம் இருந்தது என்று தொகுத்து எழுதுகிறது. அப்படி தொகுத்து எழுதுகிற பொழுது இந்த சமவயங்க சுத்த இந்தியாவில் இருபத்தி நான்கு மொழிகள் இருக்கிறதாகவும், அதுல திராவிடி என்கிற ஒரு மொழி தென்னிந்திய நிலப்பரப்பில் வழங்க வழங்கப்பட்டு வந்ததாகவும் அது குறிப்பிடுகிறது.
மு வரதராசனார் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த திரவிடி என்கிற ஒரு சொல்லில் இருந்துதான் tamil என்கிற ஒரு சொல் வந்திருக்கிறது என்று அவருடைய மொழிநூல் ஆராய்ச்சியில் அவர் குறிப்பிடுகிறார். அப்ப இந்த திரவிடி அல்லது tamil நிலப்பரப்பு, அப்ப இந்தியா, அப்ப நம்முடைய தொல்காப்பியம் சொல்லுகிற பொழுது திரவிடி என்கிற அந்த மொழி வழங்கிய பகுதியை நம்ம இன்னைக்கு இருக்கக்கூடிய கர்நாடகானோ ஆந்திரானோ கேரளாவனோ பிரித்து அறியாமல் வடக்கே வேங்கடம் தெற்கே குமரி, வட வேங்கடம் தென்குமரி ஆயிடை tamil கூறு நல்லுலகம், அதை tamil என்றே வகைப்படுத்துகிறது. தொல்காப்பியத்தினுடைய பாயிரம் அதை tamil என்று வகைப்படுத்துகிறது. எதை? தென்னிந்திய நிலப்பரப்பு முழுமையும் tamil நிலப்பரப்பு என்று வகைப்படுத்துகிறது. அப்ப சமவயங்க சுத்த இதை tamil என்று குறிப்பிடுகிறது. சமவயங்க சுத்த வருவதற்கு நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே இங்கு ஒரு மொழி எழுதவும் படிக்கவும் தெரிந்த ஒன்றாக இருக்கிறது. இப்ப இந்த எழுதவும் படிக்கவும் தெரிந்த ஒன்றாக இருக்கிறது என்பதை நாம் இந்த மொழியை இவர்கள் எங்கிருந்து கற்றுக்கொண்டார்கள் என்றால் இவர்கள் அதை இங்கிருந்தே கற்றுக்கொண்டார்கள் என்று சொல்லும் அளவிற்கு சேப்பியன்ஸ் என்ற ஒரு மனித இனம், இப்ப ரெண்டரை லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பாக மனித இனங்கள், வெவ்வேறு வகையான மனித இனங்கள் உலகம் முழுக்க இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஆறு மனித இனத்தை இருக்கக்கூடிய ஆய்வாளர்கள் எல்லாம் இதை இருக்கலாம் என்று வகைப்படுத்துகிறார்கள். இந்த ஆறு மனித இனத்துல சேப்பியன்ஸ், சேப்பியன்ஸ் என்றால் அறிவார்ந்த மனிதன் என்று அர்த்தம். எப்பொழுது மனிதனுடைய பரிணாம வளர்ச்சியில புரட்சிகள் ஏற்பட்டது அப்படின்னா முதல்ல மனிதன் இந்த சேப்பியன்ஸாக உருவான பொழுது. சேப்பியன்ஸ் அப்படின்றவன் ஒண்ணும் இல்ல, முதுகுத்தண்டு நிமிர்ந்து மூளையை தலையில் சுமக்க தெரிந்தவன். முதுகுத்தண்டு நிமிர்ந்து நின்று மூளையை நம்ம தலைக்குள்ள வச்சு சுமக்க தெரிந்த ஒரு மனித இனம் உருவாகிற பொழுது இவன் தன்னை அறிவார்ந்த மனிதன் என்று அழைத்துக் கொண்டான். அப்ப இந்த அறிவார்ந்த மனிதனுக்கு பெயர் சேப்பியன்ஸ் என்ற இனம். இந்த சேப்பியன்ஸ் என்ற இனம் தோன்றி ரெண்டரை லட்சம் ஆண்டுகள் ஆயிருது. இந்த ரெண்டரை லட்சம் ஆண்டுகள்ல சேப்பியன்ஸ் இனம் தென்னிந்தியாவில் அல்லது இந்தியாவினுடைய நிலப்பரப்பில் வாழ்ந்ததற்கான தடயங்கள் நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சிருக்குது. இதில் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக நமக்கு அத்திரம்பாக்கம் என்னும் இடத்தில் கற்கோடாரிகளை செய்த ஒரு இனமாக இந்த சேப்பியன்ஸ் இனம் இருந்திருக்கிறது. அப்ப ஒன்றரை லட்சம் ஆண்டுகள், ஒன்றரை மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பாக நாம கற்கோடாரிகளை உருவாக்கிய கல் ஆயுதங்களை பயன்படுத்திய ஒரு மனித இனம் அத்திரம்பாக்கத்தில் தென் தமிழகத்தில், வட தமிழகத்தில் தோன்றிவிட்டது, tamil நிலப்பரப்பில் தோன்றிவிட்டது. இந்த ஒன்றரை லட்சம் ஆண்டுகளுக்கு பின்பாக இவங்க என்ன பண்றாங்க, அடுத்து அதனுடைய பண்பாட்டு காலவரிசையில கற்காலத்தில் பழைய கற்காலம், நீங்க அதுக்கப்புறம் நுண்கற்காலம், அதுக்கப்புறம் புதிய கற்காலம் என்கிற கால வரிசையை நீங்க பார்ப்பீங்க. இப்ப இந்த கால வரிசையை பார்க்கிற பொழுது மயிலாடும்பாறையில் நாம் கண்டுபிடித்திருக்கிற இரும்போடு சேர்த்து நாம் கண்டுபிடித்திருக்கிற இன்னொரு விஷயம் நுண்கற்கால கருவிகள். இந்த நுண்கற்கால கருவிகள் செய்யப்பட்ட ஆண்டுகளை கிட்டத்தட்ட இன்றிலிருந்து ஆறாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த மனிதர்கள் செஞ்சு பயன்படுத்தியிருக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்ப நாலாயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக இரும்பின் பயன்பாடு சொன்னோம், உலோகத்தினுடைய பயன்பாடை இவர்கள் கண்டறிந்திருக்கிறார்கள்னு. உலோக பயன்பாட்டிற்கு முன்பாக ஒன்றரை லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பாக கற்கருவிகளை பயன்படுத்த ஆரம்பித்து விட்டார்கள். இந்த கற்கருவிகளுடைய வளர்ச்சியில் நுண்கற்கருவிகளை பயன்படுத்த ஆரம்பித்தது ஆறாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக. இந்த ஆறாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக என்பதை நம்ம மீசோலித்திக் பீரியட்னு சொல்றோம். இந்த மீசோலித்திக் கல்ச்சர், மீசோலித்திக் என்பது தென்னிந்தியாவில் இல்லாமல் இருந்தது.
இப்ப இந்த நுண்கற்கால கருவிகளை நாம் மயிலாடும்பாறையில் கண்டுபிடித்ததனுடைய விளைவு நுண்கற்கால பண்பாடும் தென்னிந்தியாவில் நிலவி இருந்தது என்பதற்கான சான்றுகளாக இந்த மயிலாடும்பாறை அகழாய்வுகள் இருக்கின்றது. அப்ப பழைய கற்கால கருவி தொடங்கி நுண்கற்கால கருவி, அதை தொடர்ந்து புதிய கற்காலமும் இரும்பு கால பண்பாடும் ஒரு சேர நமக்கு தொடங்குகிறது. அப்ப இந்த புதிய கற்காலம், இரும்பு காலம், அதனோடு கூட பெருங்கற்காலம். ஏன்னால் இரும்பினுடைய பயன்பாடு கண்டோன்ன பெரிய பெரிய கற்களையும் பெரிய பெரிய பாறைகளையும் வெட்டி எடுப்பது மனிதனுக்கு இலகுவான ஒன்றாக மாறுகிறது. அப்ப இந்த நுண்கற்கால பண்பாட்டை தொடர்ந்து ஒரு பெருங்கற்கால பண்பாடும் புதிய கற்கால பண்பாடும் உலோக கால பண்பாடும் தொடங்குகிறது. இப்ப இந்த இடத்துல தான் நமக்கு வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு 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 பண்பாட்டு வரிசை ஒன்று ஆரம்பிக்குது. சிந்து சமவெளி, ஏன்னா பொருணை சிந்து சமவெளின்னு சொல்றதுனால நான் இந்த விஷயத்தை சொல்றேன். சிந்து சமவெளியுடைய நாகரிகம் இன்றிலிருந்து சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக, ஒரு நான்காயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் என்று சொல்கிறோம். அங்கே வந்து நம்ம செம்பு காலம் அல்லது கால்கோலித்திக் பீரியட் என்பதை மிக முக்கியமான செம்பினுடைய பயன்பாடு மிக அதிகமாக இருக்கிறது என்று வரலாற்று ஆய்வாளர்கள் அதை வகுத்து வைத்திருக்கிறார்கள். அது செம்பு கால பண்பாடு என்று குறிப்பிடப்படுகிறது. இப்ப தென்னிந்தியாவில் செம்பினுடைய பயன்பாடு மிகவும் குறைவாக இருக்கிறது. ஏன்னா நமக்கு செம்பினுடைய மூலப்பொருள் கிடைப்பதில் இங்கே சிக்கல் இருக்குது. நம்முடைய நிலவியல் பரப்பு ஜியாலஜிக்கலி நம்ம என்ன பண்றோம், செம்பினுடைய மூலப்பொருள் நமக்கு கிடைக்கல. ஆனால் இங்க என்ன மூலப்பொருள் கிடைக்குது? இரும்பினுடைய மூலப்பொருள் கிடைக்குது. அப்ப இரும்பின் மூலப்பொருள் கிடைக்குதுன்னா சிந்து பயன்படுத்திய சிந்து சமவெளியில் செம்பை பயன்படுத்திய அதே காலகட்டத்தில் இங்கே தென்னிந்தியாவில் இரும்பினுடைய பயன்பாட்டை மனிதர்கள் அறிந்திருக்கிறார்கள். தென் இந்தியா மட்டுமல்ல, அல்லது இந்தியா மட்டுமல்ல, அல்லது ஆசியா முழுமைக்கும் இரும்பை பயன்படுத்தியவர்களில் தென்னிந்திய மாந்த இனம் அல்லது தமிழகத்தை சேர்ந்த மனித இனமே பயோனியராக, முன்னோடியாக இருக்கிறது என்பதை நம்முடைய மயிலாடும்பாறை அகழாய்வுகள் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப இரும்பினுடைய பயன்பாடு சிந்து சமவெளி பயன்படுத்திய அதே காலகட்டத்தில் நம்ம இங்க பயன்படுத்துறோம். அப்ப இரும்பினுடைய பயன்பாடு கண்டுபிடித்தோம்னா நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய தொழில் புரட்சி உருவாகுது. இந்த தொழில் புரட்சியின் காரணமாக இதுவரைக்கும் அலைகுடிகளாக இருந்த மனித இனம் நிலையான குடியிருப்புகளை உருவாக்குகிறது. நமக்கு நாகரிகங்கள் தோன்றுகின்றன. இரும்பின் பயன்பாடு வந்ததுக்கு அப்புறம் நம்மளுக்கு நாகரிகம் தோன்றுது. உலோக பயன்பாடு வந்ததுக்கு அப்புறம் இந்த நாகரிகங்கள் தோன்றுகிற பொழுது நாம் முதன் முதலாக என்ன செய்ய ஆரம்பிக்கிறோம்? வேளாண்மை செய்ய ஆரம்பிக்கிறோம். கீழடியும் நமக்கு இங்கே கிடைத்திருக்கக்கூடிய சிவகளை, நமக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவகளை, சிவகளையில நம்ம ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி ரெண்டு கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக, அப்ப இன்றிலிருந்து மூவாயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக வேளாண்மை செய்யப்பட்ட நெல் மணிகளை நாம் எடுத்திருக்கிறோம். மறந்துடக்கூடாது. அப்ப ஆறாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக கற்கருவிகளை எடுத்திருக்கிறோம். நான்காயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு நான்காயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக உலோக பயன்பாடை அறிந்திருக்கிறோம். மூவாயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக வேளாண்மையை அறிந்த தமிழர்களாக, வேளாண்மையை அறிந்தவர்களாக இந்த tamil நிலம் இருந்திருக்கிறது என்பதை நம்ம மறந்துடக்கூடாது.
சிவகளையில் கிடைத்த நெல்மணி மூவாயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக கல்டிவேட்டட் பேடி, வேளாண்மை செய்யப்பட்ட நெல்மணி. ஏன்னா நீங்க வந்து சிறுபாணாற்றுப்படைன்னு அது ரொம்ப பிற்காலத்தில் நம்ம சங்க இலக்கியத்துடைய காலகட்டத்தை வேணா நம்ம பின்னாடி வச்சுக்கிறோம், நினைவுகளை வைத்துக்கொண்டு நம்ம எழுதுறதா நம்ம நினைச்சுக்குவோம். நினைச்சுக்கிட்டோம்னா சிறுபாணாற்றுப்படையில ஒய்மாநாட்டு நல்லியக்கோடன்னு ஒருத்தங்கிட்ட பரிசில் வாங்க போற அந்த புலவன் என்ன சொல்றான், போற பரிசில் பெற்று வந்த ஒருத்தன் என்ன சொல்றான், நீ போகிற வழியில என்ன உனக்கு கிடைக்கும் அப்படின்னா, முன்னாடி ஒரு மருத நிலம் வரும், அந்த மருத நிலத்துல உனக்கு நண்டு கறியும் வெண்ணெல் அரிசியும் கொடுப்பான், வெண்மையான நெல் அரிசி உனக்கு சோறு கொடுப்பான், நண்டு கறியோடு கொடுப்பான். ஏன்னா வயல்ல விளைகிற நண்டும் உனக்கு அரிசி சோறும் கொடுப்பான்டா அப்படின்றான். அதை தாண்டி நீ கொஞ்ச தூரம் போனேன்னா முல்லை நிலம் வரும். முல்லை நிலத்துல ஊன் பொதி அடிசில் மான் கறி, ஆமான் கறியோடு எது பிரியாணி கொடுத்துருக்கான். என்னைக்கு சிறுபாணாற்றுப்படை காலத்துல ஊன் பொதி அடிசில் கொடுத்துருக்கான். பிரியாணியை நம்ம தான் கண்டுபிடிச்சிருக்கிறோம். ஏன்னா அது கொஞ்சம் எனக்கு இங்கே வரும்போதெல்லாம் நம்ம என்னுடைய இஸ்லாமிய நண்பர்களை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு தோன்றுகிற ஒரே ஒரு விஷயம் பிரியாணி தான். இப்படி ஒரு அற்புதமான உணவை கொடுத்ததற்காகவே அவர்களுக்கு என்றென்றும் நாம் நன்றி கடன் பட்டிருக்கிறோம். அப்ப ஊன் பொதி அடிசிலை வந்து அவன் கொடுக்குறான். ஆமான் கறியோடு உனக்கு சென்னல் அரிசி கொடுக்குறான். அந்த சென்னல் அரிசின்றது காட்டு அரிசி, காட்டு யானம் சொல்லக்கூடிய காட்டு அரிசி. அப்ப இங்க காட்டில் விளையக்கூடிய இயல்பாக விளையக்கூடிய அரிசி அல்லது நெல் வகை என்று ஒன்று இருக்கிறது. அதனோடு கூட வேளாண்மை செய்யப்பட்ட நெல்லும் இருந்திருக்கிறது மருத நிலங்கள்ல. அப்ப இங்க வேளாண்மையை மூவாயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக tamil சமூகம் தெரிந்த ஒன்றாக இருந்திருக்கிறது. அதற்கான அறிவியல் பூர்வமான சான்று நமக்கு சிவகளையில் கிடைத்திருக்கிறது. இந்த மூவாயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு அடுத்து எண்ணூறுகள்ல, அதாவது கிமு எட்நூத்தி எழுபத்தி ஐந்துல கொற்கை என்கிற ஒரு இடத்துல நம்மளுக்கு செய்யப்பட்ட அகழாய்வுல எழுத்து பொறித்த பானை ஓடுகள் கிடைத்திருக்கின்றன. இந்த கொற்கையில நாங்கள் அகழாய்வு செஞ்சோம். கொற்கையில் அகழாய்வு செய்கிற பொழுது திருவிளையாடல் புராணம் ரொம்ப பின்னாடி வந்த ஒரு புராணம். அந்த திருவிளையாடல் புராணத்துல ஒரு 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 பெரிய டயலாக் ஒன்று வரும், ஒரு பெரிய சிக்கல் ஒன்று வரும் பாண்டிய மன்னனுக்கு. பாண்டிய மன்னனுக்கு சிக்கல் வருகிற பொழுது என்ன சிக்கல் வரும்னா, கூந்தல்ல இருக்கக்கூடிய சிக்கல் வந்துடும். இந்த கூந்தலுக்கு இயற்கையிலேயே மனம் இருக்குதா இல்லையான்ற ஒரு பெரிய சிக்கல் வரும். அதை தீர்த்து வைக்கிறதுக்காக நக்கீரர்னு ஒரு புலவர் வருவார். இந்த நக்கீரர்னு ஒரு புலவர் வந்தோடனே இதை தீர்த்து வைக்கிறதுக்கு யாராலும் முடியாது, கடவுளே அதுக்காக கீழே இறங்கி வந்துருவார். ஏன்னா மனுஷனால படைக்கப்பட்டது க ஒரு பிரச்சனை இருக்கு இல்லையா, அதனால அதை தீர்த்து வைக்க கடவுளே கீழே இறங்கி வந்துருவாரு. கீழே இறங்கி வந்தோடனே இது கடவுளா இருந்துட்டு போய் எவனா வேணா இருந்துட்டு போடா, தப்புனா தப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய தைரியம் tamil பேசுறவனுக்கு இருந்துச்சு அன்னைக்கு. நீ கடவுளா இரு, எவனா வேணாலும் இரு, தப்புனா தப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய தைரியம் tamil பேசுறவனுக்கு இருந்தது. அப்ப அங்க இருந்த ஒரு tamil புலவர் என்ன செஞ்சாரு, ஐயா நீ சொன்ன பாட்டுல பிழை இருக்குது, இது சொற்பிழைனாலும் பரவாயில்ல, இது வந்து பொருளை பிழையா இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அதற்கு அங்கிருந்த அந்த இறையனார், அந்த சிவன் வந்து ஒரு சாதியை சொல்லி திட்டுவார். அந்த அந்த Tamil புலவனை சாதியை சொல்லி திட்டுவார். சங்க எது அங்கம் புழுதிபட அறிவாளி நெய்பூசி, இது திருவிளையாடல் புராணத்துல பாட்டுல இருக்கு. அங்கம் புழுதிபட அறிவாளி நெய்பூசி பங்கம் பட இரண்டு கால் பரப்பி சங்கதனை கீர் கீர் என இருக்கும் நக்கீரனோ எனது பாட்டில் பிழை சொன்னவன். நீ ஒரு வளையர் குலத்தை சேர்ந்த சங்க இருக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடியவன், நீ வந்து என்கிட்ட தமிழ்ல இருக்கக்கூடிய விஷயத்த சொல்றியா அப்படின்னு சொன்னோன்னா, சங்க இருப்பது எங்கள் குலம் சங்கரனாருக்கு ஏது குலம், எனக்காவது குலங்கோத்திரம்னு ஒண்ணு இருக்குது, நீ ஒரு அனாதை பயடா, நீ வந்து என்கிட்ட சொல்ற. சங்கருப்பது எங்கள் குலம் சங்கரனாருக்கு ஏது குலம், சங்கை அறிந்துண்டு வாழ்ந்தாலும் வாழ்வோம் அரணே உன்போல் இறந்துண்டு வாழ்வதில்லை. நான் உன்னை மாதிரி பிச்சைக்காரன் கிடையாது, நீ வீடு போய் பிச்சை எடுத்தில்ல எனக்கு பிச்சை போடுங்கன்னு, நான் அந்த மாதிரி கிடையாதுடா அப்படின்னு அவர் வந்து அதற்கு எதிர்வினையாற்றுவார். ஏன்னா அந்த அந்த தைரியம் வந்து Tamil படித்தவர்களுக்கு இயற்கையாகவே இருந்திருக்கு போல. அப்ப இதுல நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், அங்கம் புழுதிபட அறிவாளி நெய்பூசி பங்கம் படை இரண்டு கால் பரப்பி சங்கை கீர் கீர். அப்ப சங்கை அறுக்கிற பொழுது இப்படியாக அறுக்கிற ஒரு வழக்கம் இருந்திருக்கிறது. கொற்கையில் நாம் எடுத்த பெரும்பாலான பொருட்கள் சங்கை அறுத்த சங்குகளும் சங்கிலிருந்து அறுக்கப்பட்ட வளையல்களும் சங்கினால் செய்யப்பட்ட பொருட்களும் நம்மளுக்கு கிடைச்சிருக்குது. அப்ப இந்த வெண் சங்கு குறிப்பாக தென்னிந்தியாவில் மட்டுமே விளையக்கூடிய ஒரு சங்காக இருக்கிறது. இந்திய பெருங்கடலில் மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒரு சங்காக இந்த சங்கு இருக்குது அப்படின்றது நாம வரலாற்றில் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். இப்ப இப்ப நமக்கு வரலாற்று காலம் தொடங்கி, எங்க வரலாற்றுக்கு முந்தைய காலம் தொடங்கி, பழைய கற்காலம் தொடங்கி, எப்பொழுது மனிதன் நிமிர்ந்து நடக்க ஆரம்பித்தானோ அப்பொழுது தொடங்கி அவன் முதன் முதலாக பண்பாட்டு கால வரிசையில் கல்லாயுதங்களை பயன்படுத்திய ஆரம்பத்திலிருந்து, அதற்கு பின்பு அவன் நுண்கற்கால காலத்தை பயன்படுத்தியதிலிருந்து, அதற்கு பின்பு அவன் உலோக காலத்தை பயன்படுத்த அறிந்ததற்கு, அதற்கு பின்பு அவன் எழுத்துக்களை அறிந்து மொழியை லாவகமாக பயன்படுத்த தெரிந்த பின்பு, அதற்கு பின்பு அவன் சங்கையும் இன்னும் பிற விஷயங்களை எல்லாம் செய்து வாணிகத்தில் உயர்ந்தோங்கி பல்வேறு நாட்டு குடிகளோடு அவன் தொடர்பு கொண்ட பிறகு பட்டினப்பாலை இவ்வாறாக சொல்லி முடிக்கிறது. மொழிபெயர் தெய்யத்து பல்துறை மாக்களும் கலந்து இனிது உறையும் நாடாக இந்த Tamil நிலம் இருந்திருக்கிறது என்று சொல்லி முடிகிறது. இப்படி பல்வேறு தேசத்தோடு ஒட்டிய மனிதர்களாக மாந்த இனமாக இந்த Tamil சமூகம் வாழ்ந்தது என்பதை தொல்லியல் சான்றுகள் நிறுவுகின்றன. அதன் அடிப்படையில் இந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.